வணக்கம். ஒரு திருக்குறள் குறித்த ஒரு வெண்பாவில் தொடங்கி நான் என்னுடைய கட்டுரையை ஆரம்பிக்கலான் இருக்கேன். வாக்கூரை வள்ளுவன் வாய்ச்சொல் வழிப்படி, வாக்கூரை வள்ளுவன் வாய்ச்சொல் வழிப்படி போக்குண்டேல் தாக்கும் பகையை தகர்த்திடலாம், ஆக்கம் தனதாக்கி ஆளுமை பெருக்கிடலாம், ஊக்கத்தாலாகும் அறம், ஊக்கத்தாலாகும் அறம். ஆம், ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்கக்கூடிய ஊக்கம்தான் அவனை செயல்பட வைக்கிறது, ஒவ்வொரு செயலிலும் வெற்றி பெற வைக்கிறது. இந்த செயல், செயல்திறம், அந்த செயல்திறன் மூலம் வெளிப்படக்கூடிய வெற்றி, இது எல்லாமே ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். அதுவும் குறிப்பா ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க எல்லோருக்கும் மிக மிக அவசியம் என்பதைத்தான் இந்த தெரிந்து வினையாடல் என்ற அதிகாரத்துல வள்ளுவர் சொல்றாரு. இந்த இடத்துல நான் தலைமை பொறுப்பு அப்படின்னு சொன்னது ஒரு சாதாரண வகுப்பறை தலைவனாக இருந்தாலும் சரி, வீட்டை நிர்வகிக்கக்கூடிய தலைவியாக இருந்தாலும் சரி, ஒரு பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடிய தலைமை ஆசிரியர் அல்லது முதல்வராக இருந்தாலும் சரி, இப்படி எந்த நிர்வாகத்திறனாக இருந்தாலும் சரி, வீடு முதல் நாடு வரை, வீடு முதல் நாடு வரை அனைத்தையும் நிர்வகிக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளிடமும் இருக்கக்கூடிய நிர்வாக திறனைத்தான் இந்த தெரிந்து வினையாடல் என்ற அதிகாரம் பேசுகிறது. தலைப்பே மிக அழகான தலைப்பு, தெரிந்து வினை ஆடல். அதை மூணா நீங்க பிரிச்சுக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த செயலை செய்வதற்கு நாம் யாரை தேர்ந்தெடுக்கிறோம், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய செயல் திறம் எப்படிப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆடுதல் வேண்டும். பொதுவா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குறிக்கோள் இல்லாத ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு செயல்லையும் குறிக்கோள் வேணும். இந்த இடத்துல குறிக்கோள் என்பது தலைவரிடம் இருக்கக்கூடிய குறிக்கோள். நம்ம யார இந்த வேலைக்கு தேர்ந்தெடுக்கணும், இந்த வேலைக்கு தேர்ந்தெடுத்தா அவர் சிறப்பாக செய்வாரா என்பதை ஒவ்வொரு மேலாளரும் ஒவ்வொரு தலைமை பொறுப்பில் இருப்பவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் நான் இந்த அதிகாரத்துல மையமா எனக்கு பிடிச்ச விஷயமா கருதுறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நபரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா அந்த நபர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு அழகான குறள்ல சொல்றாரு பாருங்க. அன்பு, அறிவு, தேற்றம், அவாவின்மை இந்நான்கும் நண்புடையான் கட்டே தெளிவும்பார். இந்த இடத்துல அன்புங்கிறது நம்ம சாதாரணமா பேசிக்கிற அன்பு இல்ல, செயல் மீது கொண்ட அன்பு. அந்த வார்த்தையை ரொம்ப அழகா அந்த இடத்துல வள்ளுவர் போட்டாரு. செயல் மீது கொண்ட அன்பு தான் மிக மிக முக்கியம். ஏன்னா ஏதோ ஒரு வேலை கொடுத்தாங்களா நம்ம எப்படியோ செஞ்சோமா அப்படின்னு போக கூடாது. நம்ம செய்கிற செயல் மீது நமக்கு காதல் இருக்க வேண்டும். பொதுவா காதல்ங்கிறது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்குமான ஈர்ப்புன்னு. அப்படி இல்ல, தொழில் மீது கொண்ட ஈர்ப்பு அவசியம். தொழில் மீது கொண்ட ஈர்ப்பு இருந்தால் நாம் நிச்சயமாக அதை வெற்றி பெற முடியும். ஆகையால் ஒரு தலைவனாகப்பட்டவன் தனக்குரிய பணியாளரை தேர்ந்தெடுக்கும் போது அவர் செயல் மீது காதல் கொண்டவரா அன்பு கொண்டவரா என்பதை நிச்சயம் அறிந்திருக்க வேண்டும். அன்பு, அறிவு, தேற்றம், தெளிவு, செயலை குறித்த தெளிவு யாருக்கு இருக்கணும்? அது மேலாண்மை நூல்ல இறையன்பு அவர்கள் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்வார் ஒரு மேற்கோள். அதாவது தெரிந்திருப்பது ஒரு வகை அறிவு என்றால் யாருக்கு தெரியும் என்று தெரிந்திருப்பதும் ஒரு வகை அறிவும்பார். அப்படிப்பட்ட தன்மை வந்து இருக்கணும். சில பேருக்கு ஒரு செயலை செய்ய தெரியாது, ஆனா வேலை வாங்க தெரியும் பாத்தீங்களா? அந்த வேலை வாங்குறது கூட ஒரு திறமைன்னு அந்த நூல்ல வந்து கவிஞரும் எழுத்தாளரும் ஆட்சியாளருமான இறையன்பு அவர்கள் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருப்பாரு. அந்த இலக்கியத்தில் மேலாண்மை என்ற ஒரு நூலை படித்தாலே நமக்கு அவ்வளவு நிர்வாக திறனை நாம் கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அவர் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கொண்டு வந்து அந்த நூல்ல கொட்டியிருப்பாரு. அதை இன்னும் முழுமையா முடிக்க முடியல. நேரம் கிடைக்கும் போது அந்த கருத்துக்களையும் வாய்ப்பு வரும்போது அடுத்தடுத்த மேடைகள்ல நான் பகிர்ந்துக்க விரும்புவேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த திருக்குறள் ரொம்ப அழகான ஒரு குறள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த அதிகாரத்தினுடைய உயிர்ப்பு நாடியே இதுலதான் இருக்கு. இதனை இந்த செயலை, இதனால் இந்த கருவிகளால், இதனால் இப்படி, அதாவது வடிவேலு காமெடியில சொன்னா பிளான் பண்ணி தான் எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த பிளானிங் சில பேர்கிட்ட இருக்கும். சில பேருக்கு பிளான் நல்லா போட தெரியும், சில பேருக்கு செயல் நல்லா செய்ய தெரியும். சோ யார் நல்லா பிளான் போடுவாங்களோ அவங்களையும் பக்கத்துல வச்சுக்கணும், யார் நல்லா செய்வாங்களோ அவங்களையும் பக்கத்துல வச்சுக்கணும், ரெண்டு பேருமே தெரிஞ்சவங்களையும் பக்கத்துல வச்சுக்கணும். அதனால இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், அந்த செயலை அவனை செய்ய நாம் பணிக்க வேண்டும்னு சொல்லுவாரு. அது மாதிரி அடுத்து அதுல சொல்றாரு பாருங்க, செயலை கொடுத்துட்டு சும்மா இருக்க கூடாதான், அதுக்கான சுதந்திரத்தையும் கொடுக்கணும்னு சொல்றாரு. சில பேர் செயலை செய்யணும்னு சொல்லிடுவாங்க, ஆனா ஒரு கட்டு போட்டு விலங்குகள் வச்சிருவாங்க, இது இந்த இதுக்குள்ளதான் செய்யணும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவர்களுக்குரிய உரிமை, அவர்களுக்குரிய சுதந்திரம், அவர்கள் செயல்படுவதற்கான இடம். ஏன்னா இந்த இடத்துல தெரிந்து வினையாடல்னு சொல்லிட்டாரு. அப்ப ஆடுவதற்கான களத்தை நாம் அமைத்து தருவது தலைவனினுடைய பொறுப்பு என்பதை இந்த அதிகாரத்துல வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா தொழில் வேறு செயல் வேறுங்கிறத நிச்சயமா உணர்ந்துக்கணும். இன்னைக்கு நம்ம பிசினஸ்ல போறோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க போனவங்க வந்தவங்களுக்காக எல்லாத்தையும் நம்ம வாரி வாரி இறைச்சிட முடியாது இல்லையா? சோ தொழில் வேறு உறவு வேறு என்பதை உணர்ந்து கொண்டு உறவுக்காக ஒரு தொழில் அவங்க கிட்ட கொடுக்க கூடாது. தொழில் தெரிந்தவர்களா, செயல் தெரிந்தவர்களா, அதற்கான வல்லமை உடையவர்களா என்பதை அறிந்து கொண்டுதான் நம்ம தொழிலை கொடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா வேறொரு பகுதியில சொல்வார் பாருங்க. அறிந்தாட்சி செய்கிற்பால் அல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவல் பாற்றன்று அப்படிம்பார். ஒரு செயலை செய்யக்கூடிய திறம் படைத்தவனிடம் மட்டும்தான் செயலை ஒப்படைக்க வேண்டுமே தவிர அவன் எனக்கு தெரிந்தவன், என் மீது அன்புடையவன், என் மீது பற்றுடையவன், அதனால் அந்த வேலையை அவனிடம் கொடுத்தேன்னு நம்ம கொடுத்தோம்னா அவர்கள் அந்த வேலையை சரியா செய்யாம போயிட்டாங்கன்னா அதனால கால விரயம், பொருள் விரயம், தொழில் விரயம் எல்லாமே ஏற்பட்டுவிடும். ஆகையால் செயல் திறமுடையவர்களை கற்றறிந்தவர்களிடம் மட்டும்தான் பணியை ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார். இதற்கு ஒரு கருத்தை மட்டும், ஒரு வரலாற்று நிகழ்வு மட்டும் நான் கொடுத்திருந்தேன். சாளுக்கிய நாட்டு புலிகேசி வெல்ல போறப்ப பல்லவ மன்னன் வந்து தன்னுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்கிட்ட அந்த பணியை கொடுத்தான். ஆனா அவரால வந்து வெல்ல முடியல. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிறுதொண்டரிடம் அந்த பணியை கொடுத்து அனுப்பிச்சப்பதான் சிறுதொண்டர் வந்து சோழனையும் பாண்டியரையும் வென்று அந்த வெற்றி வாகையை சூடினார் என்று அந்த திருக்குறள் கதையில நான் படிச்சிருந்தது என்று மேற்கோள் காட்டியிருந்தேன். ஆக ஒரு செயலை செய்கின்றவர், ஒரு தலைவராகப்பட்டவர் தனக்கு கீழ் பணியாற்றக்கூடிய பணியாளரை நிர்வகிக்கும் திறன், அவர்களை வினை ஆளும் திறன், அவர்களை செய்ய வைக்கும் திறன் என்பதுதான் இந்த அதிகாரத்தினுடைய சாராம்சம், சிறப்பு. ஆகையால் இந்த அதிகாரத்திலிருந்து நான் கண்டறிந்த ஒரு முக்கியமான 5 கருத்துக்களை சொல்லி என்னுடைய ஆய்வை நான் முடிக்க விரும்புகின்றேன். பணிவுடைமை உணர்வும் செயல் அதிகார ஒப்படைப்பும் பற்றி தெரிவிப்பது இந்த அதிகாரம். பழக்கப்பட்டவர்கள் தெரிந்தவர்களிடம் செயலை ஒப்படைக்க கூடாது. கற்றறிந்தவனிடமும் திறமை உடையவனிடம் மட்டுமே பணி வாய்ப்பினை தர வேண்டும். அன்பு, அறிவு, அஞ்சாமை, ஆசையின்மை, மன உறுதி, தெளிவு ஆகிய நற்பண்பு உடையவர்களிடம்தான் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். பொறுப்பை கொடுத்துவிட்டு பணியாளர் சரியாக செய்கிறாரா என்பதை மேலாளர் கவனிக்க வேண்டும். ஏன்னா ஒரு பழமொழி உண்டு, பார்க்காத பயிரும் கேட்காத பலனும் பாழ் என்று சொல்வார்கள். ஆக ஒரு முறைக்கு இருமுறை ஒரு தலைவரானவர் தன்னுடைய தொழிலாளரை சந்தித்து அவருடைய செயலை பாராட்டி ஊக்குவித்து இன்னும் மேல்மேலும் நல்லாக சிறப்பாக செய்யுங்கன்னு சொல்லி அவர்களை ஊக்கப்படுத்தும் போது அந்த பணி இன்னும் செம்மையுறும். தன்னை மேலாளர் கவனிக்கிறார் என்று நினைக்கும் போது ஒரு தொழிலாளர் இன்னும் அந்த தொழில் மீது பற்றுதல் வைப்பார். ஆகையால் நல்ல பணியாளரை இகழ்வதும் கூடாது, சந்தேகிப்பதும் கூடாது. ஆகையால் மொத்தத்தில் நல்லவர் உறவை கைவிடக் கூடாது, செயலுக்கு அல்லாதவர் உறவை கொள்ளுதலும் கூடாது. மொத்தத்தில் சரியான செயல்திறம் நிரம்பிய அன்புடைய பொருள் ஆசை இல்லாத ஒருவரை நாம் பக்கத்தில் வைத்துக் கொண்டால் அது வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, நாம் மேற்கொண்ட செயல் மிகவும் சிறப்பாக அமையும் என்று வள்ளுவரினுடைய தெரிந்து வினையாடல் அதிகாரம் மூலமாக நாம் அமைந்து கொள்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை நாம் உலக ஒரு அரங்கில் ஏற்றி அனைவருக்கும் பொருத்தமுடையதாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்க அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பணியாளர் தேர்ந்தெடுக்கிறப்ப இந்த மாதிரியான சோதனைகளை எல்லாம் வச்சு அவங்கள வந்து அதுக்கு தகுதி உடையவரா, பொருளாசை இல்லாதவரா, ரகசியத்தை காப்பாத்த தெரிஞ்சவங்களா அப்படின்லாம் ஆலோசனை செய்து இன்டர்வியூ பண்ணி தான் எடுக்கிறாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு உலக நாடுகளுக்கே பாடம் சொல்லக்கூடிய ஒரு அதிகாரமாக இந்த அதிகாரம் விளங்குகிறது என்று கூறி பணி வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த அனைவருக்கும், வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.